roza rahmath, அருளான ரமழான்.
Salatullah salamullah ala Taha Rasulillah. Salatullah salamullah ala Yasin Habibillah.
Salatullah salamullah ala Taha Rasulillah. Salatullah salamullah ala Yasin Habibillah.
தக்வாவென்னும் முறையச்சம் தகமை சுவர்க்கம் சேர்க்குமென பக்குவமாக நபி சொன்னார். பக்குவமாக நபி சொன்னார். பாடி சலவாத்தோதிடுவோம்.
Salatullah salamullah ala Taha Rasulillah. Salatullah salamullah ala Yasin Habibillah.
இனிமை சான்ற நற்குணங்கள் எம்மை சுவர்க்கம் சேர்க்குமென புனித தூதர் சொன்னார்கள். போற்றி சலவாத்தோதிடுவோம். சலா
Salatullah salamullah ala Taha Rasulillah. Salatullah salamullah ala Yasin Habibillah.
பிறரை ஏசி பேசாதீர், பேணி கனிவாய் பேசுமென அறிவுரை சொன்னார் அண்ணல் நபி. அறிவுரை சொன்னார் அண்ணல் நபி. அறிந்து சலவாத்தோதிடுவோம். சலா
Salatullah salamullah ala Taha Rasulillah. Salatullah الله على ياسين حبيب الله.
உற்றாருறவை வெறுக்காதீர், உளத்தால் விரும்பி உதவுமென நற்றவ நபிகள் நவின்றனரே, நற்றவ நபிகள் நவின்றனரே. நயந்து சலவாத்தோதிடுவோம். சலா
صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
அநீதியவர்க்கும் செய்யாதீர், அயலார் துன்பம் துடைத்திடுவீர். புனித தூதர் நபி சொன்னார், புகழ்ந்து சலவாத் ஓதிடுவோம்.
صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
ஒருவர் முகத்தை கனிவுடனே உவந்து நோக்கல் தர்மமென பெருமானார் நபி சொன்னார்கள், பெருமானார் நபி சொன்னார்கள். பேணி சலவாத்தோதிடுவோம்.
صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
சாந்தி வாழ்த்தாம் சலாம் கூறி சேர்ந்தே வாழ்தல் சிறந்ததென வேந்தர் நபிகள் நவின்றார்கள், வேந்தர் நபிகள் நவின்றார்கள். விரும்பி சலவாத்தோதிடுவோம். சலா
صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام Salamullah ala Yasin Habibillah.
பாதை தன்னில் தீங்கிழைக்கும் பொருளை அகற்றல் தர்மமென தூதர் நபிகள் சொன்னார்கள். தூய ஸலவாத்தோதிடுவோம்.
Salatullah salamullah ala Taha Rasulillah. Salatullah salamullah ala Yasin Habibillah.
காலின் கீழே உடையதனை பணித்தேயுடுக்க வேண்டாமென மேலாம் நபிகள் சொன்னார்கள். மேலாம் நபிகள் சொன்னார்கள். மேன்மை ஸலவாத்தோதிடுவோம்.
Salatullah salamullah ala Taha Rasulillah. Salatullah salamullah ala Yasin Habibillah.
ஈத்தம் பழத்தின் பாதியினை ஈந்தேதானும் சுவனத்தீன் சேர்வீரென்று நபி சொன்னார். சேர்வீரென்று நபி சொன்னார். சேர்ந்து ஸலவாத்தோதிடுவோம். சலாம்.
Salatullah salamullah ala Taha Rasulillah. Salatullah salamullah ala Yasin Habibillah.
பசித்தோர் குணவு கொடுத்துதவி பண்பாய் காப்பீரென்றேதான் கசியும் கருணை நபி சொன்னார். கனிந்து ஸலவாத்தோதிடுவோம். சலாம்.
Salatullah salamullah ala Taha Rasulillah. Salatullah salamullah ala யாசீன் ஹபீபில்லாஹ்.
இரவில் மக்கள் தூக்கத்தில் இருக்கும் வேளை எழுந்தேதான் இறையை தொழவே நபி சொன்னார். இறையை தொழவே நபி சொன்னார். ஏற்று சலவாத்தோதிடுவோம். சலாம்.
ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா தாஹா ரசூலில்லாஹ். ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ்.
பொறாமை என்னும் தீய குணம் பொருந்தான் இறைவன் எனவேதான். பொறுமை குணத்தார் நபி சொன்னார். பொறுமை குணத்தார் நபி சொன்னார். போற்றி சலவாத்தோதிடுவோம். சலா.
ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா தாஹா ரசூலில்லாஹ். ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ்.
பிணியால் வருந்தும் நண்பரினை பேணி பார்த்து பிரார்த்தித்தல் மனிதர் கடனென நபி சொன்னார். மதித்து சலவாத்தோதிடுவோம்.
ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா தாஹா ரசூலில்லாஹ். ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ்.
இறந்தோர் மையம் தொடர்ந்தேகி இணைந்தே அடக்கம் செய்திடுதல் சிறந்தோர் பண்பென நபி சொன்னார். சிறந்தோர் பண்பென நபி சொன்னார். சேர்ந்து சலவாத்தோதிடுவோம். சலாம்.
ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா தாஹா ரசூலில்லாஹ். ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ்.
அனாதைகளையே ஆதரிப்போம் அழகாய் என்னுட சுவனத்தில் இணங்கியிருப்பாரென்றார்கள்.
ஏற்று சலவாத்தோதிடுவோம். சலாம்
صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
அனாதை குதவும் இல்லமதே அதிக சிறப்பு மிக்கதென அனாதை நபிகள் அறிவித்தார். அனாதை நபிகள் அறிவித்தார். அறிந்து சலவாத்தோதிடுவோம். சலாம்
صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
மூன்று தினத்திற்கூடுதலாய் வெறுப்பாயிருத்தல் ஒருவருடன் வேண்டாமென்றார் நபிநாதர். வேண்டாமென்றார் நபிநாதர். விரும்பி சலவாத்தோதிடுவோம். சலாம்
صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
ஆண்கள் பட்டு தங்கமதும் மனிதல்லாகாதெனவேதான் மாண்புருமாநபி சொன்னார்கள். மதித்து சலவாத்தோதிடுவோம்.
صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
ஆண்கள் போன்று பெண்ணணிதல் பெண்ணை போன்று ஆணணிதல் வேண்டாம் என்றார் நபிநாதர். வேண்டாம் என்றார் நபிநாதர். விரும்பி சலவாத்தோதிடுவோம். சலாம்
صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة Salatullah salamullah ala Yasin Habibillah.
ஒழுக்கந்தன்னை பிள்ளைக்கு ஊட்டல் உயர்ந்த தர்மமென வலுவானரிசர் நபி சொன்னார். வலுவானரிசர் நபி சொன்னார். வாழ்த்தி சலவாத்தோதிடுவோம். சலாம்
Salatullah salamullah ala Taha Rasulillah. Salatullah salamullah ala Yasin Habibillah.
இறையின் இல்லம் பள்ளியிலே இதயங்கலந்து வாழுபவர் இறையின் அரிசின் நிழல் பெறுவார். இறையின் அரிசின் நிழல் பெறுவார். ஏற்று சலவாத்தோதிடுவோம். சலாம்
Salatullah salamullah ala Taha Rasulillah. Salatullah salamullah ala Yasin Habibillah.
கையால் நாவால் பிறருக்கு கடிந்த தீங்கு செய்யாதார் மெய்யாய் முஸ்லிம் எனச் சொன்னார். மெய்யாய் முஸ்லிம் எனச் சொன்னார். மேன்மை சலவாத்தோதிடுவோம். சலா
Salatullah salamullah ala Taha Rasulillah. Salatullah salamullah ala Yasin Habibillah.
இறையின் இல்லம் பள்ளிதனை எழிலாய் கட்டும் மனிதரவர் நிறைவாய் சுவனம் புகுவர் என்றார். நினைந்து சலவாத் ஓதிடுவோம். சலாம்
Salatullah salamullah ala Taha Rasulillah. Salatullah salamullah ala Yasin Habibillah.
பெற்றார் தம்மை பேணுபவர் பெறுவார் இறையின் பிரியமென பொற்குண நபிமணி போதித்தார்.
பொற்குண நபிமணி போதித்தார், புகழ்ந்து ஸலவாத்தோதிடுவோம். ஸலாத்து
الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
وإن ضاقت بك الأحوال يوما يا رسول الله فبالأسحار صل على محمد يا حبيب الله. صلاة
الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
يصلي الله رب العرش عشرا يا رسول الله على عبدي يصلي على محمد يا حبيب الله. صلاة
الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
وفي مئة يصلي الله ألفا يا رسول الله فعجل بالصلاة على محمد يا حبيب الله. صلاة
الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
ولا تترك رسول الله يوما يا رسول الله فما أحلى الصلاة على محمد يا حبيب الله. صلاة
الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
شفاء للقلوب لها ضياء يا رسول الله ونور مستمد من محمد يا حبيب الله. صلاة
صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
فيا سعد الذي قد جاء يوما يا رسول الله وقد أهدى السلام على محمد يا حبيب الله.
صلاة الله سلام الله على طه رسول الله.
سلام على طه
صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
كلامي للذي قد زار يوما يا رسول الله حبيب الله هادينا محمد يا حبيب الله.
صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
فذاك له من الأذواق سر يا رسول الله إذا بالحب جاء إلى محمد يا حبيب الله. سلام
صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
இறைமறை சுமந்தயம் இறை தூதே இதயத்தில் வாழ்கின்ற இறை நூரே இகபரமிரண்டிலும் எமை காத்து இகபரமிரண்டிலும் எமை காத்து இன்புறச் செய்திடுவீர் நபியே. ஸலாத்து
الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
நிழலற்ற உங்களின் திருவுடலை, நிகரற்ற உங்களின் திருமுகத்தை நீத்தம் நான் கண்டு முக்தி பெற, நீத்தம் நான் கண்டு முக்தி பெற நீங்களே வழி திறந்தருள்வீரே. ஸலாத்துல்லாஹ்.
سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
உயிரும் உடலும் உடைமைகளும் உங்களுக்கே நாம் அர்ப்பணிப்போம். உருகிடு முள்ளத்தின் உணர்வுகட்கு, உருகிடு முள்ளத்தின் உணர்வுகட்கு உதவுங்கள் பயகம்பர் பால் நபியே. ஸலாத்து
الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
லௌலக லௌலக மா ஹலக்துல் அப்லக என்ற நாதீரை அன்பே அருளே நீங்கள் இன்றேல், அன்பே அருளே நீங்கள் இன்றேல் அகிலமே இல்லையா மாஹி. ஸலா
صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
பயகம்பரே உங்கள் பாதனியை பக்குவமாய் சிரமேற் சுமந்து பதவிகள் பல பெற்று உயர்வதற்கு, பதவிகள் பல பெற்று உயர்வதற்கு பாவிய மக்கருள் செய்யுங்களேன். ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா ரசூலில்லாஹ் ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா யாசீன்
ஹபீபில்லாஹ்.
पैगंबर के जियारत को अलीयुल मुर्तज़ा आए, जो हजरत फातिमा ज़हरा, जो हजरत फातिमा ज़हरा देखो खैरुन निसा सलातुल्लाह सलामुल्लाह अला ताहा लिल्लाह सलातुल्लाह सलामुल्लाह अला यासीन हबीब सल्लल्लाहु अला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु अला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु अला मुहम्मद या रब्बी सल्लि अलैहि वसल्लिम।
ரசூல் ஹபீபில்லாஹ்.
புண்ணியம் சேர்க்கும் கண்ணிய மாதம் ரமலான் முழுவதும் shums டிவியில் roza rahmath அருளான ரமலான் மாலை ஐந்து மணி முதல் காணத் தவறாதீர்கள்.
يا شهر خير جئتنا اليوم تؤنس بيتنا، رمضان ضيف مثوبة بعد اشتياق زرتنا.
roza rahmath அருளான ரமலான்.